வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த ஆண்டு முழுவதும் கண்மணி போல நம்மை பாதுகாத்து வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளிலே தியானிக்கும்படியாக சங்கீதம் 65 வசனம் 11 வாசித்து தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், முடிசூட்டுகிறீர். You crown the year with your bounty என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மையினால் தேவன் அந்த வருஷத்தை முடிசூட்டுகிறாராம். புதிய வருஷத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிற நமக்கு தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை, வருஷத்தை நன்மையினால் நான் முடிசூட்டுகிறேன் என்று சொல்லி நமக்கு இங்கு சொல்லி வைக்கப்பட்டதை பார்க்கிறோம். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டினால் அதை அனுபவிக்கக்கூடியது நாம் தான். கர்த்தருடைய பிள்ளைகள் அனுபவிப்பார்கள். உலக மக்களும் தேவன் தரக்கூடிய எல்லா விதமான அந்த நன்மையான காரியங்களையும் அவர்களும் அனுபவிக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்று சொல்லி இங்கே தமிழில் இருக்கிறது. ஆனால் ஆங்கில வேதாகமத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது அதற்கு வித்தியாசமான அங்கே வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். Your carts overflow with abundance என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இங்கே சொல்லப்போனால் இந்த தமிழில் எடுத்துக்கிட்டால் பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்றால் நெய் எங்கே இருந்து வருகிறது, நெய் எப்படி கிடைக்கிறது என்று சொல்லி பார்த்தால் அதனுடைய ஆரம்பம் மழை நீர் தான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் வானத்திலிருந்து என்ன செய்கிறார்? மழையை அவர் கொடுக்கிறார். வேதத்தில் சொன்னபடி அவர் கார்மேகங்களை உண்டு பண்ணி இடியும் மின்னலோடு கூட மழையையும் அவர் பொழிய பண்ணுகிறார். நல்லவர்கள் மேலும் தீயவர்கள் மேலும் என்ன செய்கிறார்? அந்த மழையை பொழிகிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இவ்விதமாக அந்த மழை நீர் தான் இங்கு சொன்னபடி பாருங்க, 9 வசனத்துல தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். பூமியை விசாரித்து அவர் நீர் பாய்ச்சுகிறார், மழையை பொழிய பண்ணுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி மழையை அவர் கொடுக்கும் பொழுது தண்ணீர் நிறைந்த தேவநதியினால் அதை செழிப்பாக்கி தானியத்தை விளைவிக்கிறீர். மழை பொழியும் பொழுது தானியம் விளைவிக்கப்படுகிறது. அந்த தானியத்தினாலே அந்த வண்டிகளை நிரப்புகிறார்கள் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, மழை நீர் விழும்பொழுது புல் முளைக்கிறது என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிகிறோம், கண்கூடாய் பார்க்கிறோம். இந்த புல் நிறைய அது வளர்ந்து வரும் பொழுது ஆடு மாடுகளுக்கு அது உணவாய் மாறுகிறது. அதனுடைய பாலிலிருந்து இந்த வெண்ணெய், அதன் பிற்பாடு நெய் என்ற ஒரு நிலைமைக்கு வருகிறது. சொல்லப்போனால் அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒன்று. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் உபாகமத்திலே ஆண்டவர் என்ன செய்வாராம்? வானத்தின், அதாவது தம்முடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். அந்த மழை நீர் பொழிந்தாலே எல்லாவித அந்த நன்மைகளும் பொக்கிஷங்களும் வந்து சேரும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யாக்கோபு 1:17 உள்ள வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம். நன்மையான எந்த ஈவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்ப நன்மையான எந்த ஈவும் பரலோகத்திலிருந்து உண்டாகி அது சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. நன்மையான எல்லாமே தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்விதமாக பரலோகத்திலிருந்து நன்மை வருகிறது. அதனாலதான் வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர். நம்ம எல்லாருமே நன்மையை பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறோம்? விரும்புகிறோம், எதிர்பார்க்கிறோம். நாம் கர்த்தருடைய வழிகளிலே நடக்கும் பொழுது சங்கீதத்தில் சொன்னது போல, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொன்னது போல அந்த நன்மை உண்டாயிருக்கும், நன்மை உண்டாயிருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீமையை நாம் யாரும் விரும்புவது இல்லை. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இவ்விதமாக அவர் இந்த வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுவாராக. இந்த வருஷத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்கிற நமக்கு தேவனிடத்திலிருந்து அந்த நன்மையான ஈவுகள் வந்து சேர்வதாக. எந்த ஒரு ஈவும் எந்த ஒரு வரமும் தேவனிடத்திலிருந்து அது இறங்கி வருகிறது. தீமையை பிசாசானவன் செய்கிறான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாம் அவரிடத்திலிருந்து வரக்கூடிய நன்மையான ஈவுகளை பெற்று அனுபவிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மை அப்படியே வழிநடத்துவாராக. சங்கீதம் 23 சொன்னபடி நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்ற வார்த்தையின்படி அந்த நன்மையும் கிருபையும் தொடர்வதாக. அவ்விதமாய் இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு செய்யுமாறு நாங்கள் பிரார்த்திக்கிறோம், ஜெபம் செய்கிறோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். சர்வவல்ல தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காய் நன்றி சொல்கிறோம். 2024ஆம் ஆண்டை நாங்கள் ஆண்டவரே கடந்து வரவும் 2025ஆம் வருஷத்துக்குள் பிரவேசிக்கவும் நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் நன்றி. உம்முடைய கிருபையின் கரம் எங்களோடு இருப்பதாக. இந்த வசனத்தின்படியே உம்மிடத்திலிருந்து நன்மையான ஈவுகள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேலே வந்து இறங்கி வருவதாக. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்கள் வாழ்க்கையிலே தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.